வணக்கம்ங்க, நான் உங்கள் தினேஷுங்க. கடந்த 4 நாளாக திருப்பூர் மார்க்கெட் அப்டேட் போட முடியலைங்க. ஏன் மெசேஜ் பண்ணியிருந்தீங்க, வாட்ஸ்அப் பண்ணீங்க, கால் பண்ணீங்க, ஃபோன் எடுக்க முடியாது பார்த்தீங்கன்னா சிரமத்துக்கு மன்னிக்கணுங்க. நாங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் காவடிங்க. அதனால் பார்த்தீங்கன்னா 3 நாளைக்கு ஃபுல்லாகவே கொடுமுடி போய் தீர்த்தம் கொண்டாந்து பழனி போயிட்டு நம்ம வண்டி பான்சர் போயிட்டுருக்கறனால 3 நாளாக பார்த்தீங்கன்னா அந்த ஒர்க்காக இருந்தனால வீடியோ போட முடியல. மார்க்கெட்டுக்கு நம்ம வண்டி போகலைங்க, வேறு வண்டி அரேஞ்ச் பண்ணி விட்டுங்க. அதனால தான் போட முடியலைங்க. வாங்க இன்றைய காய்கறி விலை நிலவரத்தை பார்த்துடலாங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை 300 to 450 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. முருங்காய்ங்க, முருங்காய் பார்த்தீங்கன்னா விலை வந்து வீழ்ச்சியாக தான் இருக்குதுங்க. கரும்பு முருங்கை ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 10 ரூபாய்க்கும், செடி முருங்கை ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 7 to 5 to 7க்கும், மரத்துக்காய் 3 ரூபாயிலிருந்து 5 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அவரைக்காய் 20 கிலோ கொண்ட பை 500 ரூபாயிலிருந்து 750 வரைக்கும் அதிகபட்ச விலையாக விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ 35 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட பை 200 ரூபாயிலிருந்து 300 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 150 ரூபாயிலிருந்து 400 450 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பாகற்காய்ங்க 20 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக 500 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் பாகற்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 35 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பீர்க்கங்காய்ங்க 15 கிலோ கொண்ட கட்டு பார்த்தீங்கன்னா 400 ரூபாயிலிருந்து 700 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 42 ரூபா ரேட்டில் அதிகபட்ச விலையாக விற்பனை ஆகிருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை 200 to 300 ரூபாய்க்கு வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை 200 to 300 ரூபா ரேட்டில் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 10 ரூபாய்ங்கிறது அதிகங்க. 7 8 தான் நார்மல் விற்பனை ஆகிருக்கு. 10 ரூபாய்க்கு ஒரு சில காய் மட்டும் தான் போயிருக்குதுங்க. பூண்டு ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 160 ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி 130, பல்லு பூண்டு 50 60க்கு விற்பனையாக இருக்குதுங்க. தக்காளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 3 நாளாக பாக்ஸ் 170 80க்கு போன கண்டிஷனில் இருந்ததுங்க. இன்றைக்கும் மீண்டும் விலை குறைஞ்சிருக்குதுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தக்காளி 130 ரூபாய்க்கு விற்பனை ஆகியிருக்குதுங்க. செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டி தக்காளி எல்லாமே பாக்ஸ் 50 ரூபாயிலிருந்து கிடச்சிருக்குதுங்க. 130ங்கிறது முதல் பறிப்பு சாகோ, காஞ்சனா, மதன், பந்தல் தக்காளி மட்டும் இந்த விலைங்க. கொத்தமல்லி தழை வந்து ஒரு கட்டு 1 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையாக 4 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கருகாப்பில் தழை பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையாக 40 ரூபாயிலிருந்து 50 55 வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. புதினா தழை பார்த்தீங்கன்னா ஒரு கட்டு பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 7 ரூபாயிலிருந்து 9 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க.
முட்டைக்கோசுங்க 40 கிலோ மூட்டை 200 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலையை 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. உருளைக்கிழங்கு ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான உருளைக்கிழங்கு ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி விற்பனை ஆகிருக்குதுங்க. கேரட் ஃபஸ்ட் குவாலிட்டி கேரட் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 40 to 45க்கும் செகண்ட் குவாலிட்டியில் 30 ரூபாய்க்கு விற்பனை ஆகிருக்குதுங்க. சக்கரவள்ளி கிழங்கு 40 கிலோ மூட்டை 600 ரூபாயிலிருந்து 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. நெல்லிக்காய்ங்க அதிகபட்ச விலையை ஒரு கிலோ 40 ரூபாயிலிருந்து 50 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. பப்பாளிங்க 15 கிலோ கொண்ட பாக்ஸ் அதிகபட்ச விலையாக 100 to 150 ரூபா வரைக்கும் பப்பாளி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. சப்போட்டா பழங்க ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா 30 ரூபாயிலிருந்து 35 ரூபா வரைக்கும் சப்போட்டா பழம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. மாங்காய்ங்க இப்போ வர்ற சீசன் பார்த்தீங்கன்னா கோமாங்காய்ம்பாங்க. ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா அதிகபட்ச விலையாக 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் மாங்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. வெண்டங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையாக ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக வெண்டங்காய் 300 ரூபாயிலிருந்து 500 ரூபா வரைக்கும் இன்றைக்கி வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. ஃபஸ்ட் குவாலிட்டி வெண்டங்காய். செகண்ட் குவாலிட்டி முத்தக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா பை 250 ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிருக்குதுங்க. கொத்தவரங்காய்ங்க 15 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான கொத்தவரை வந்து 500க்கும், செகண்ட் குவாலிட்டி கொத்தவரெல்லாம் பார்த்தீங்கன்னா பை 300 to 400 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. கத்திரி பார்த்தீங்கன்னா சிம்ரன் பவானி ரெண்டு டைப் வருதுங்க. சிம்ரன் 25 கிலோ கொண்ட பை ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவாக இருந்தால் 200 to 250 ரூபா வரைக்கும் சிம்ரன் கத்திரிக்காய் விற்பனையாக இருக்குதுங்க. இது வந்து பவானிங்க. பவானி பார்த்தீங்கன்னா அதே 25 கிலோ கொண்ட பை 300 ரூபாயிலிருந்து 350, நல்ல தெளிவாக இருந்தால் 400 ரூபாய்க்கு. ஒரு சில பை நல்ல வியாபாரம் பார்த்தீங்கன்னா 300 to 350ங்க. பொரியல் தட்டைங்க 15 கிலோ கொண்ட பை அதிகபட்ச விலையை 200 to 250க்கும், ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான பொரியல் தட்டை 300 to 350க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. இஞ்சி ஃபஸ்ட் குவாலிட்டி தெளிவான இஞ்சி ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் ஃபஸ்ட் குவாலிட்டி இஞ்சி 60 ரூபாய்க்கும், செகண்ட் குவாலிட்டி இஞ்சி 40 ரூபாய்க்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. எலுமிச்சை பழம் பார்த்தீங்கன்னா விலை வந்து கொஞ்சம் இறங்கிட்டு வருதுங்க. ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 50 ரூபாய்க்கும், குறைந்தபட்ச விலையை ஒரு கிலோ 30 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. வெள்ளரிக்காய்ங்க விவசாயிகள் கொண்டு வந்து கொடுக்குற ஹோல்சேல் ப்ரைஸ் வெள்ளரிக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. கடையில் ரேட் ஜாஸ்திங்க. சின்ன வெங்காயங்க, சின்ன வெங்காயம் தான் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் முக்கியமான எதிர்பார்ப்பு நம்ம விவசாயிகளுக்கு பார்த்தீங்கன்னா மூலாதாரமே சின்ன வெங்காயம் தானுங்க. 25 கிலோ கொண்ட சின்ன வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு குவாலிட்டி தெளிவான வெங்காயம் பார்த்தீங்கன்னா 700 to 800 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. அதே செகண்ட் குவாலிட்டி தேர்ட் குவாலிட்டிலாம் பார்த்தீங்கன்னா சொல்லப்போனால் வெங்காயம் திருப்பூரில் 200 ரூபாயிலிருந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. 200 to 450 second quality third quality வெங்காயம் விற்பனை ஆகுதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் நல்ல காயெல்லாம் 30 ரூபா வரைக்கும் வந்து பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. விவசாயிகள் காய் இருந்தால் 30 ரூபா கண்டிஷனில் காய் நல்லா தெளிவான காய் வந்து வாங்கி எடுத்துக்கிறாங்க வியாபாரிகள், பார்த்து கொடுங்க. அடுத்து பெரிய வெங்காயங்க ஒரு கிலோ ஹோல்சேல் ப்ரைஸில் 25 ரூபாயிலிருந்து 28 ரூபா வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டி வெங்காயம், செகண்ட் குவாலிட்டி 15 ரூபாயிலிருந்து 20 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க.
அரசாணிக்காய்ங்க இருக்கிறதுலே மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா விலை போதைக்கு வீழ்ச்சின்னு அரசாணிக்காய் தானுங்க. 50 கிலோ மூட்டை பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 150 ரூபா தான் நீங்கள் மொத்த விற்பனையே. அடுத்து பூசணிக்காய்ங்க. பூசணிக்காயிலே பார்த்தீங்கன்னா 2 கிலோ வர்ற மாதிரி காய் இருந்தால் நல்லா அந்த காய் தான் வந்து அதிகம் வந்து விலை கொடுத்து வாங்குறாங்க. 2 கிலோ வர்ற மாதிரி காய் இருந்தால் 50 கிலோ மூட்டை 300 350ங்க. இதே நீங்கள் பெரிய காய் 10 கிலோ காய் 5 கிலோ கொண்டு வந்தீங்கன்னா 50 கிலோ மூட்டை வெறும் 150 ரூபாய்க்கு தான் விற்பனை ஆகுதுங்க. காலிஃப்ளவர் 15 பூ கொண்ட மூட்டை 150 to 180க்கும், 24 பூ கொண்ட மூட்டை பார்த்தீங்கன்னா 250 ரூபா வரைக்கும் விற்பனை ஆகிருக்குதுங்க. தேங்காய்ங்க. தேங்காய் பார்த்தீங்கன்னா 3 டைப்பாக வருதுங்க. 400 கிராம் 450 கிராம் அதிகபட்சம் வர்ற காய் பார்த்தீங்கன்னா 30 to 32 ரூபா வரைக்கும் தேங்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. அதுலேருந்து கீழே 200 கிராம் 150 கிராம் பார்த்தீங்கன்னா வெறும் 10 ரூபாய்க்கும் கூட விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. சுண்டைக்காய்ங்க. இது வந்து சுண்டைக்காய் அப்டேட் கேட்டிருக்கேன், மூலம் கொடுத்துட்ருக்குதுங்க. சுண்டைக்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ அதிகபட்ச விலையை 20 ரூபா வரைக்கும் சுண்டைக்காய் வந்து விற்பனை ஆகிருக்குதுங்க. வாட்டர் மெலனுங்க. வாட்டர் மெலன் பார்த்தீங்கன்னா நல்ல தெளிவான காய், ஃபஸ்ட் குவாலிட்டி காய், திரும்ப ஒரு சில காய் வருதுங்க. 40 கிலோ மூட்டை அது 250 300 ரூபாய்க்கு போகுதுங்க. அதுலேயே கழிச்சு காய் செகண்ட் குவாலிட்டி காய் கொண்டு வர்றீங்க. அந்த காய் பார்த்தீங்கன்னா 200 ரூபா அதிகபட்ச விலைங்க, குறைந்தபட்ச விலை 150 ரூபாய்க்கு போகுதுங்க. காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 5 ரூபாயிலிருந்து அதிகபட்ச விலை 7 ரூபாய்ங்க. வியாபாரிகள் பார்த்தீங்கன்னா ரோட்டு கடையிலேயே 10 to 15 20 ரூபா வரைக்கும் விற்கிறாங்க. கோவக்காய்ங்க. கோவக்காய் பார்த்தீங்கன்னா 25 கிலோ கொண்ட பை 350 ரூபாயிலிருந்து 450 ரூபா வரைக்கும் கோவக்காய் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. கொய்யாப்பழங்க. கொய்யாப்பழம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 30 ரூபாயிலிருந்து 40 ரூபா வரைக்கும் கொய்யாப்பழம் வந்து விற்பனை ஆகிட்டு இருக்குதுங்க. இது பார்த்தீங்கன்னா நம்ம நர்சரி வச்சுருக்கிறேங்க. திருப்பூர் தாரா பைபாஸ் ரோட்டில் ஸ்ரீ பொன்காளி அம்மன் ஹைடெக் நர்சரி நாற்று பண்ண வச்சுருக்கிறேங்க. விவசாயம் சம்மந்தப்பட்ட நாற்றுக்கு கொடுத்துட்ருக்குறேங்க. இந்த வாரம் பார்த்தீங்கன்னா 10 நாள் மிளகா சீசன் ஆரம்பிச்சிருங்க. நிறைய பேர் ஆர்டர் வந்து எப்போ போடலாம் கேட்குறேங்க. எல்லாமே சித்திரை மாதம் போட சொல்லிக்கிறேங்க. சித்திரை மாதத்துக்கு போட்டால் நல்ல வழியாக தளைஞ்சிருங்க. தைரியமாக போடலாங்க. நன்றி, வணக்கம்.